அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கைது செய்யும் பணி தொடங்கியது. முதற்கட்டமாக ஐநூற்று முப்பத்தி எட்டு பேர் கைது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் ராணுவ விமானம் மூலம் வெளியேற்றம். இரண்டாயிரத்தி இருபது அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தால் உக்ரைன் உடனான போரே நடந்திருக்காது. ரஷ்ய அதிபர் புட்டின் கருத்து. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற ஐநூறு கிராமிய கலைஞர்கள் பங்கேற்ற சங்கமம் விழா. வெளிநாட்டினர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசிப்பு. யோகா சாமியார் பாபா ராம்தேவுக்கு சொந்தமான பதஞ்சலி நிறுவனத்தின் மிளகாய் தூளில் பூச்சிக்கொல்லி கலந்திருப்பது அம்பலம். நான்கு டன் மிளகாய் தூளை திரும்ப பெற பதஞ்சலி நிறுவனத்திற்கு இந்திய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. குடியரசு தின விழாவை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். சென்னை விமான நிலையத்தில் ஏழு அடுக்கு பாதுகாப்பு. டெல்லியில் குடியரசு தின விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். சிறப்பு விருந்தினராக பங்கேற்க நாடு முழுவதிலுமிருந்து அறுநூறு பஞ்சாயத்து தலைவர்கள் அழைப்பு. G S L V F fifteen rocket வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்படும். தொழில்துறைக்கு பயன்படக்கூடிய என் வி எஸ் டூ செயற்கைக்கோளை விண்ணுக்கு எடுத்து செல்வதாக இஸ்ரோ அறிவிப்பு. போதைப் பொருட்களின் புகலிடமாக திகழும் பாஜக ஆளும் குஜராத் மாநிலம் மருந்து தொழிற்சாலையிலிருந்து நூற்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான போதைப் பொருள் பறிமுதல். பெண் செய்தியாளர்கள் முன்னிலையில் தகாத வார்த்தைகளை பயன்படுத்திய சீமானுக்கு எதிராக வலுக்கும் எதிர்ப்பு. பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் உட்பட பல்வேறு அமைப்பினர் கண்டனம். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து தருவதாக கூறி முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் மோசடி. டெல்லி உள்ளிட்ட ஏழு இடங்களில் சிபிஐ சோதனை. நடப்பு நிதியாண்டில் பல்வேறு திட்ட நிதிகளில் இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பத்து மூன்று சாலை பணிகள் நிறைவு. சென்னை மாநகராட்சி தகவல். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையே இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்றிரவு ஏழு மணிக்கு சென்னை சேப்பாக்கத்தில் போட்டி. இந்தியா இங்கிலாந்து இடையே போட்டியை காண வருவோர் மாநகர பேருந்துகளிலும் புறநகர் ரயில்களிலும் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம். கூடுதலாக நூறு சிறப்பு பேருந்துகளை இயக்க நடவடிக்கை. தன்னை கடித்த பாம்புடன் மருத்துவமனைக்கு வந்த நபரால் கிருஷ்ணகிரியில் பரபரப்பு. குட்டி பாம்பு என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை என மருத்துவர்கள் தகவல்.